ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வந்து என்ன தலைப்பை பத்தி பார்க்க போறோம்னா, நான் வந்து ஆன்மீக பயணமா நிறைய இடத்துக்கு போயிருக்கேன். உம் திருவண்ணாமலை, சதுரகிரி, திரு உத்திரகோசமங்கை. திரு உத்திரகோசமங்கை வந்து எங்களுக்கு பக்கத்திலே இருக்கு. உம் நான் வந்து எனக்கு வந்து ஏற்பட்ட ஒரு ஆன்மீக அனுபவத்தை பத்தி தான் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்ல வந்திருக்கேன். உம் எனக்கு லைவ்ல வர்றவங்க வந்து கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. ஆஹ் திருவண்ணாமலை வந்து எங்க மாவட்டத்துல இருந்து ரொம்ப தூரம். ஐ மீன் எப்படின்னா, இங்க வந்து நைட்டு ஒரு செவன் ஓ கிளாக் கிளம்புறோம்னு வைங்களேன். திருவண்ணாமலை காலையில மா காலையில ஒரு ஆறு மணிக்கு தான் போய் சேரலாம். அவ்வளோ டிஸ்டன்ஸ், ஒரு பத்து மணி நேரம் டிராவல் பண்ண வேண்டியிருக்கு. அவ்வளவு தூரத்துல இருக்கிற திருவண்ணாமலைக்கு எனக்கு வந்து எப்படி அந்த ஈர்ப்பு ஏற்பட்டுச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனா எதேச்சையா திருவண்ணாமலை போகணும் திருவண்ணாமலை போகணும், சிவபெருமானை பார்க்கணும், கிரிவலம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து என் மைண்ட்ல ஓடிட்டே இருந்துச்சு. அதுக்கு வந்து வாய்ப்பு வந்து எனக்கு கிடைக்கல. அதாவது கூட்டிட்டு போற அளவுக்கு யாரும் ஆஹ் இங்கிருந்து அவ்வளவு தூரம் யாரும் போற சிவனை பாக்குறதுக்கு அவர் அழைக்கலையோ என்னமோ, அதனால அவ்வளவா நாங்க யாரும் போகல. அப்ப எப்படின்ட்டா எப்படின்னாலும் நம்ம போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்க பாப்பா வந்து சின்ன பொண்ணுதான், அவளையும் கூட்டிட்டு கிளம்பிட்டோம். ஒரு நாள் போய் நானும் எங்க பாப்பா மட்டும்தான் திருவண்ணாமலை போறோம். ஆஹ் நைட்டு ஃபுல்லா குழந்தையோட நான் டிராவல் பண்றேன். பண்ணி உம் மார்னிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்லாம் அங்க போயிட்டேன். திருவண்ணாமலை போய் சேர்ந்தாச்சு. அப்ப வந்து உம் நல்லா விடியறதுக்கு முன்னாடியே நாங்க வந்து சிவனை வணங்கிட்டு கற்பூரம் ஏத்திட்டு திருவண்ணாமலை கிரிவல பாதையை ஆரம்பிச்சாச்சு. அப்ப வந்து காலையில தான் நான் வந்து போனேன், நைட் வந்து போகல கிரிவலம். அப்ப வந்து அஞ்சு மணிக்கு கிளம்பி ஒரு மத்தியானம் ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை ஆயிடுச்சு ஆஹ் கிரிவலம் நாங்க முடிக்கிறதுக்கு. அப்ப வந்து சரியான வெயில் வெயிலாகி எங்க பாப்பா பாதம்லாம் ஆஹ் வெயில்ல அதாவது அந்த சாக்ஸ் போட்டிருந்தா அதெல்லாம் பிஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு சரியான சூடாயிருச்சு. பன்னெண்டரை ஆயிடுச்சு. சரியான கூட்டம். நாங்க போயிருந்தப்ப ஐப்பசி அன்னாபிஷேகம் நடந்துச்சு அன்னைக்கு. அன்னாபிஷேகத்தன்னைக்கு நாங்க போனதுனால சரியான கூட்டம். அப்போ வந்து சிவனை பார்க்க முடியல. அஹ் கிரிவலம் மட்டும் பண்ணிட்டு அப்புறம் என்ன செய்யன்னு சொல்லிட்டு இப்ப சாப்பிட்டுட்டு ஆஹ் வந்துட்டோம். பஸ் ஏறி நாங்க வந்துட்டோம். மறுபடியும் எனக்கு வந்து நம்ம இவ்வளவு தூரம் போனோம், கிரிவலம் பண் கிரிவலம்லாம் போயிட்டோம். ஆனா வந்து சிவபெருமானை பார்க்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கத்துல ஆஹ் அந்த ஏக்கம் வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு எனக்கு. மறுபடியும் ஒரு டைம் போகணும், கிரிவலம் பண்ணணும், அப்புறம் உள்ள போய் தரிசனம் பண்ணிட்டே வரணும் அப்படின்னு ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஒரு அது ஒரு நாலஞ்சு மாசம் ஆயிடுச்சு. ஆனதுக்கு அப்புறம் என் தம்பிகிட்ட ஒரு நாள் நம்ம ஒரு டைம் கிரிவலம் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பி, என்னோட கூட பிறந்த தம்பி, பாப்பா மறுபடியும் ஒரு டைம் ஆஹ் அது என்ன மாசமா, கார்த்திகை மாசம் தானே. அடுத்து கார்த்திகை மாசம் கிளம்பி ரெண்டு மூணு மாசம்தான். கார்த்திகை மாசம் ஐப்பசியில போயிட்டு வந்தோம். உம் அப்புறம் ஒரு மாசத்துலயே எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருச்சு. அப்ப வந்து உம் ஐப்பசி மாசமே நாங்க வந்து போயிட்டு வந்தோமா. அதுக்கப்புறம் கார்த்திகை நெக்ஸ்ட் மந்த்லயே உம் என் தம்பிகிட்ட சொல்லி என் தம்பி எனக்கு துணைக்கு வந்தான். நாங்க மூணு பேரும் மறுபடியும் திருவண்ணாமலை போறோம். போயிட்டு நைட்டு டிராவல் பண்ணோம். நைட்டு டிராவல் பண்ணி மூணு பேரும் போய் சேர்ந்து உம் அதே மாதிரி மார்னிங் ஃபோர் ஓ கிளாக்லாம் போய் அங்கே போய் சேர்ந்துட்டோம். சேர்ந்து மறுபடியும் கிரிவலம் பண்ணி உம் சீக்கிரமா நான் கிரிவலத்தை முடிச்சிட்டோம். பத்து பதினோரு மணிக்கெல்லாம் காலையில பதினோரு மணிக்கெல்லாம் அங்க வந்துட்டோம். அங்க வந்து கார்த்திகை மாசமும் கூட்டம்தான், நல்ல கூட்டமா இருந்துச்சு. ஆனா நாங்க ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மேல வெயிட் பண்ணி போய் சிவ தரிசனத்தை பார்த்தாச்சு.
உம் ஒரு வழியா நம்ம கஷ்டப்பட்டதுக்கு ஐயாவை பார்த்துட்டோம் அப்படின்னு ஒரு சந்தோஷத்துல உம் அதுக்கப்புறம் நாங்க வந்துட்டோம். அதுக்கப்புறம் சதுரகிரி போகணும் சதுரகிரி போகணும்னு ஒரு எண்ணம். சதுரகிரி மகாலிங்கத்தை போய் பார்த்தே ஆகணும் அடுத்த எண்ணம் நம்மளுக்கு. அப்ப என்ன செஞ்சோம், நானும் எங்க பாப்பாவும் மாசி மகத்துக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போவோம். நம்ம என்னதான் எத்தனை கோயிலை சுத்தி வந்தாலும் நம்மளுக்கு வந்து குலதெய்வத்தை கும்பிட்டாதான் நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்களுக்கு குலதெய்வம் வந்து சிவகாசி பக்கம். உம் அப்ப வந்து ஆஹ் நானும் எங்க பாப்பாவும் மட்டும்தான். ஒரு நூத்தி எட்டு எலுமிச்சம்பழத்தை கட்டிக்கிட்டு எலுமிச்சம்பழம் மாலை போடணும்னு வேண்டிக்கிட்டேன் குலதெய்வத்துக்கு. அப்ப அந்த எலுமிச்சம்பழத்தை கட்டி கொண்டு போய் கோயில்ல போட்டுட்டு வரும்போது சதுரகிரி உங்களுக்கு தெரியும், சிவகாசி சதுரகிரி எல்லாம் பக்கம்தான். அப்ப என்ன செய்யறோம், சதுரகிரிக்கு கிளம்பிட்டோம். நானும் எங்க பாப்பாவும் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே சதுரகிரி மலை மேல ஏறியாச்சு. ஏறி மேல போயிட்டு இருக்கோம். ஆஹ் பெரும்பாலும் கிரிவலம் போகும்போதும் சரிதான், அந்த சதுரகிரி மலை மேல ஏறும்போதும் சரிதான், எனக்கு என்னமோ அந்த டயர்டு தெரியாது. ஆனா ஏ இறங்கும் போதை விட ஏறும்போது நம்மளுக்கு கஷ்டம். இறங்கும் போது சர சர சரன்னு இறங்கி வந்துடும். இப்ப ஏறும்போது எங்க பாப்பா ஒரு வார்த்தை சொல்றாங்க, ஏமா எப்பவுமே உங்க அப்பா வந்து ஆ ஊனா மேல மேல கோச்சிக்கிட்டு போ, உங்க அப்பாவும் எங்க அப்பாவும் அப்படிங்கிற. எங்க அப்பா வந்து சிவபெருமானா, அவங்க அப்பா வந்து முருகப்பெருமானா. அவளு அவளுக்கு பிடிச்சது அவ வந்து கேட்ட நட்சத்திரத்துல முருகன் ராசியில பிறந்திருக்கிறதுனால அவ சொல்றா, எங்க அப்பாவும் ஆவுனா கோவிச்சுக்கிட்டு மலை மேல போயிடுறாரு, உங்க அப்பாவும் கோவிச்சுக்கிட்டு ஆவுனா மலை மேல போய் இருந்துக்கிறாரு, நம்ம போய் பாக்குறது ரொம்ப கஷ்டமா இருக்குமான்னு சொல்லி சொல்றாங்க. சரி அப்ப அப்போ ஒரு மைண்ட்ல ஓடுது எனக்கு, சிரிச்சுக்கிட்டே அப்ப போயிட்டோம். சதுரகிரி போயிட்டு கீழே வரும்போது நல்லா இருட்டிடுச்சு. அப்புறம் வந்து ரெண்டு பேரும் வந்துட்டோம் வீட்டுக்கு. அப்ப வந்து அப்ப வந்து ஒரு வார்த்தை எங்க பாப்பா சொன்னாங்க, உம் அஹ் இங்க இருந்து திருவண்ணாமலை போறோம், சதுரகிரி போறோம், அதை விட பழமையான கோயில் வந்து நம்ம ஊர் பக்கத்திலேயே உத்திரகோசமங்கையில இருக்கும் போது நம்ம ஏன் அவ்வளவு தூரம் சுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எல்லா இடத்துல இருக்கிறதும் சிவபெருமான் தானே, எல்லாமே உங்க அப்பன் தானே, அப்புறம் எதுக்கு அங்க போய் பார்க்காம இவ்வளவு தூரம் வந்தேன்னு ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை எனக்கு வந்து மைண்ட்ல ரொம்ப ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஆமா, எவ்வளவு பழமையான கோயில், உத்தரகோசமங்கை இந்த புண்ணிய தலத்துக்கிட்ட பிறந்திருக்கிற அதிர்ஷ்டம் நம்மளுக்கு இருக்கு. நம்ம உலகத்தையே சுத்திக்கிட்டு வாரமே. உம் இந்த இடத்துல தானே பார்வதி தேவிக்கு சிவபெருமான் நடனமே ஆடி காமிச்சிருக்காரு. சகஸ்ரலிங்கம் ஆயிரக்கணக்கான ப முனிவர்களுக்கு காட்சி தந்த இடம், ராவணனுக்கு க கல்யாணம் முடிஞ்ச இடம், எல்லாருக்கும் அவர் காட்சி தந்தாரே, எல்லாருக்கும் மோட்சம் கொடுத்தாரே, அந்த இடத்த விட்டுட்டு நம்ம உலகத்தையே சுத்திக்கிட்டு வாரமே அப்படின்னு எனக்கு அந்த பாப்பா சொன்னதுமா எனக்கு கன்னத்துல அரைஞ்ச மாதிரி இருந்துச்சு. அப்புறம்தான் நான் யோசி நம்ம பக்கத்துல எங்க ஊர்ல இருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கிற உத்தரகோசமங்கையை விட்டுட்டு நான் எங்கெங்கேயோ சுத்திட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அன்னைக்கு தாங்க உணர்ந்தேன். அதோட வந்த வந்தேன் வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் அடிக்கடி உத்தரகோசமங்கை போக ஆரம்பிச்சேன். மன அமைதி கிடைச்சிச்சு. இப்ப இங்க இருந்து நாங்க திருவண்ணாமலை போகிறது பஸ் டிராவல் ஒரு பயம், வர்றது பயம். இப்ப சதுரகிரி மலை மேல போறோமா, தண்ணி டக்குன்னு பெருக்கு எடுத்துச்சுன்னா அது ஒரு பயம். நியூஸை பார்த்துக்கிட்டே போகணும், இன்னைக்கு எப்படி நீர்வரத்து இருக்கு அப்படி பார்த்துக்கிட்டே போகணும். இவ்வளவு ப்ராப்ளத்தை நம்ம வந்து ஃபர்ஸ்ட்ல லேடிஸா போ லேடிஸா இருந்துட்டு சிவபெருமான் மேல நம்மளுக்கு பக்தி வந்துருச்சு. இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நம்ம அவ்வளவு தூரம் டிராவல் பண்றது எவ்வளவு பயமான. அப்புறம் தாங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கிற உத்தரகோசமங்கைக்கு அடிக்கடி போயிட்டு வர ஆரம்பிச்சேன். என் வாழ்க்கையை நல்லா மாறுச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி ஆன்மீக அனுபவம் இருந்தா கண்டிப்பா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.